அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மார்ச் 1ஆம் தேதி முதல் பிரச்சனை இல்லாத இடமும் இல்லை, அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்தில் 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். நுழைவதோடு மட்டுமல்லாது அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதி நீச்சம் பெறுவது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் வக்ரகதியில் திரும்பும் போது சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது 8ஆம் தேதி முதல் சுக்கிரன் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் நுழைந்து சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் மிக வலுவாக 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகொள்கிறாருங்க. 6ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் சூரியன் சஞ்சரிப்பது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக தான் இந்த மார்ச் மாதம் முழுவதும் அமைகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று செவ்வாய் இந்த மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்றும் பிற்பகுதியில் உச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக ரூணருக சத்ருஸ்தானமாகிய 6இல் சனியுடன் இணைகிறார். செவ்வாய் சனி இணைவது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் 6ஆம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இணைவது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்திலும் இந்த தருணத்தில் மோட்சக்காரகரான கேது ஜென்மத்திலும் 7இல் ராகு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இப்படி ஏற்படக்கூடிய சனி மற்றும் செவ்வாயின் இணைவு என்பது நிச்சயமாக பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ஏற்பட்டாலும் இவை அனைத்தையும் தீர்வுக்கு உள்ளாக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபருக்கு வேலை எதுவும் இல்லை. அவருடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதே தற்போதைக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்தாலே போதும் என்ற மனநிலையில் இருக்கிறாருங்க. எந்த வேலையும் இல்லை என்பதால் அவருக்கு பல்வேறு வகையில நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. எனவே அந்த சமயத்தை சமாளிப்பதற்காக பல வேலைக்கு முயற்சி செய்கிறார். அப்படி முயற்சி செய்யும் போது ஒரு அலுவலகத்தில் இருந்து அவருக்கான பணி ஆணையானது வழங்கப்படுகிறது. அதை பார்த்தவுடன் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறாருங்க. அவருக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனையே தீர்ந்து விட்டது என்று மகிழ்ச்சியில் தித்தி முக்காடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது. ஆனால் சில நாட்கள் செல்ல செல்ல சில மாதங்களிலேயே அந்த பணியில் அவருக்கு இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்படுகிறது. என்னவென்றால் தற்போது கிடைக்கக்கூடிய சம்பளம் ஊதியம் என்பது அவருக்கு போதுமானதாக இல்லை. அதை விட கூடுதலாக கிடைத்தால் நல்லா இருக்குமே என்ற ஒரு பிரச்சனையானது அவரை ஆட்கொள்கிறதுங்க. எனவே சம்பளம் உயர்வாக கொடுக்கக்கூடிய வேலைக்கு செல்ல வேண்டும் என்று இந்த வேலையில் இருந்து கொண்டே மற்றொரு வேலைக்கு முயற்சி செய்கிறார். மற்ற வேலையும் கிடைத்தவுடன் இந்த வேலையை விட்டுவிட்டு சம்பளம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வேலையில் இணைந்து பணியாற்றுகிறாருங்க. அப்படி பணியாற்றும் போது அவருக்கு மனநிறைவாக சம்பளம் கிடைக்கிறது. போதிய அளவிற்கு வருமானம் திருப்திகரமாக உள்ளது. அப்படியே சில நாட்கள் சில மாதங்கள் செல்ல செல்ல இந்த நபருக்கு போதிய அளவிற்கு வருமானம் கிடைத்தாலும் கூட அந்த இடத்தில் துளியளவும் மரியாதையே இல்லாத ஒரு தன்மையை உணர்கிறாருங்க. என்னடா இது, இந்த இடத்தில் துளியளவும் மரியாதையே இல்லையே, இதை எப்படி நாம் தீர்ப்பது என்று மற்றொரு இடத்தை தேடுகிறார். அந்த இடத்தில் சம்பளமும் மனநிறைவுடன் இருக்க வேண்டும், மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஒரு இடத்தை தேடி அந்த இடத்தையும் கண்டுபிடித்து அந்த வேலையில் பணியில் அமர்கிறாருங்க. தற்போது அவருக்கு மிகவும் திருப்திகரமாக இருக்கிறது. ஏனென்றால் எதிர்பார்த்த அளவு சம்பளமும் உள்ளது, மதிப்பும் மரியாதையும் எதிர்பார்ப்பதை விட கூடுதலாக கிடைக்கிறது என்று எண்ணி மகிழ்ச்சி கொள்கிறாருங்க. ஆனால் சில நாட்கள் செல்ல செல்ல அந்த இடத்தில் ஓய்வெடுக்க கூட நேரம் இல்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நோய்வாய்ப்படுவதற்கும் உடல்நல குறைபாட்டை சந்திப்பதற்குமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதுங்க. என்னடா இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டோமே என்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக அந்த இடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு செல்கிறாருங்க. அப்படி ஒவ்வொரு இடமாக மாறிக்கொண்டு உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் அங்கு அவரை ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு ரூபத்தில் துரத்தி கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை உணர்ந்து கொண்டாலே நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்வு காண முடியும் என்பதை கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் பிரச்சனைகள் இல்லாத இடமும் இல்லை, அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இதிலும் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இடத்தில் என்ன பிரச்சனை என்பதை கண்டறிந்து அந்த பிரச்சனையை இருக்கக்கூடிய இடத்திலேயே தீர்க்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படி தீர்க்க முயற்சி செய்யும் போது அந்த முயற்சி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுக்குங்க. எனவேதான் இந்த வெற்றி வாய்ப்பு என்பது மிக நிரந்தரமானதாகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமையும். ஆனால் அதை விட்டு வேறொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் அங்கு ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இதை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் குரு நவகிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியவருமாக இருக்கிறார். அவர் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் கூட இன்னும் குறுகிய நாட்கள்ல 45 நாட்களுக்கு குறைவாக மிக விரைவில் அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. 9இல் குரு என்றாலே உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கும். அப்படி ஒரு இடத்தில் மிக வலுவாக குரு அமரப்போகிறார். எனவே அதற்கு முன்னதாக அந்த இடத்திற்குரிய பலனை கொடுக்கக்கூடிய சிறந்த தருணத்தில் தருவாயில் வேற்றிருக்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக பிரச்சனைகள் பல சந்தித்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ரெட்டிப்பு சந்தோஷமும் நிலவக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் விலகுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அடமானத்தில் உள்ள நகைகள், சொத்துக்களை மீட்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கிய தொல்லைகளும் விலகுங்க. ஜென்மராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிப்பதால் சில எதிர்மறையான எண்ணங்களும் கற்பனையான பயங்களும் குழப்பங்களும் ஏற்படலாம். ஆனால் அவை அனைத்திற்கும் தீர்வு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் கலஸ்திரஸ்தானத்தில் ராகு இருக்கிறாருங்க. ராகு கலஸ்திரஸ்தானத்தில் இருப்பதால் கன்னிராசிக்காரர்கள் எதிர்பாலினத்தவரிடம் பழகும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் சில விபரீத பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக ராகு பூர்த்தி செய்வாருங்க. அதை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சனி மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஆறில் சனி சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோகத்துறை ரீதியாக மிக அலுவலமாக பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். பணியில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இடமாறுதல், பணிமாறுதல் என அனைத்துமே உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமையப் போகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக வலுவாக சூரியன், செவ்வாய் உட்பட பல கிரக நிலைகளும் சனியும் சஞ்சரிப்பது உற்பத்தியை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது லாபத்தை உயர்த்தக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. பல்வேறு வகையில நீங்கள் படக்கூடிய சிரமங்கள் குறைந்து அரசாங்க ஆதரவு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறதுங்க. பல்வேறு வகையான நிதி நிறுவனங்களின் பிரச்சனைகளும் சுமூகமாக தீர்வு காணப்படும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே எதிர்பார்த்தபடி புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கும். லாபம் நிறைந்த ஒரு தருணமாகவும் புதிய தயாரிப்புகள் மனதிற்கு அதீதமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் அமையும். வெற்றி கிட்டக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான மாற்றங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுகிறார். சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும்.
பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமும் சாதகமற்ற அமைப்பிலும் இருப்பதால் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அனைத்து விதமான பணிகளையும் சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.